கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் உங்களுடைய யூடியூப் எகிரும். நல்ல குழல்களை ஊதுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்கள் ஊதுகின்ற அந்த குழல்கள் துருப்பிடித்து ஓட்டை விழுந்த குழல்கள் என்று சொல்லி, அந்த ஓட்டை விழுந்த குழல்களில் ஊதும் பொழுது நிச்சயமாக புல்லாங்குழலை பற்றி தான் நிச்சயமாக ஊதப்படுகின்ற அந்த குழல்களிலே நாதமோ கீதமோ இசையோ வரப்போவதில்லை. அந்த மக்கள் துன்பத்திலே இருக்கின்ற பொழுது அவன் இன்பமாக அனுபவித்தான். அவ்வகையான ஒரு நிலைப்பாடுதான் கடந்த கால விஜயராம வீட்டினை 400 மில்லியன் ரூபாய் செலவிலே புனரமைத்திருந்தார். இதுதான் நீங்கள் மக்களுக்கு செய்த சேவையா?
இலங்கையில் கொரோனா தொற்று ஏற்பட்டிருந்த காலப்பகுதியில் மக்கள் ஒருவேளை உணவு உண்பதற்கே திண்டாடினர். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ தனது விஜயராம வீட்டை 400 மில்லியன் செலவில் அலங்கரித்து சௌகரியமான வாழ்க்கை வாழ்ந்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் சனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் தொடர்பான சட்டம் மூலம் திற்கு விவாதத்தில் கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் உங்களுடைய யூடியூப் எகிரும். 1986ஆம் ஆண்டில் 4ஆம் இலக்க சனாதிபதியின் உரித்துரிமைகள் சட்டத்தினை நீக்குவதற்கான இந்த சட்டம் மூலம் உண்மையிலேயே ஒரு நியாயமான முறையில் நாங்கள் இன்றைய தினம் நீக்கப்பட இருக்கின்றது எங்களால். இது என்ன காரணம் என்று சொன்னால், இங்கு உரையாற்றிய பலரை நான் கண்டிருந்தேன். அவர்களுடைய உரையையும் நன்றாக கேட்டிருந்தேன். அவர்கள் தங்களுடைய எஜமானர்களுக்காக நல்ல குழல்களை ஊதுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்கள் ஊதுகின்ற அந்த குழல்கள் துருப்பிடித்து ஓட்டை விழுந்த குழல்கள் என்று சொல்லி, அந்த ஓட்டை விழுந்த குழல்களில் ஊதும் பொழுது நிச்சயமாக புல்லாங்குழலை பற்றி தான் நிச்சயமாக ஊதப்படுகின்ற அந்த குழல்களிலே நாதமோ கீதமோ இசையோ வரப்போவதில்லை. இந்த குழல்களில் வெறுமனே காற்று தான் வரும். எனவே அவர்கள் அந்த குழல்களை மாற்ற வேண்டும், அல்லது குழல் ஊதாமல் இருக்க வேண்டும். எனவே கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய இந்த சட்டம் மூலமானது உண்மையிலே மிகவும் காத்திரமானதொன்று. அதை நீக்குவது காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே ஆட்சி புரிந்த ஜனாதிபதிகளின் வரிசையை எடுத்து நோக்குவோமானால் அவர்கள் தங்களது காலங்களிலே தங்கள் ஆட்சி புரிந்த அந்த காலப்பகுதியிலே தங்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான வகையில் தங்களுடைய வரப்பிரசாதங்களையோ தங்களுடைய வசதி வாய்ப்புகளையோ அல்லது தங்களுடைய சலுகைகளையோ அதிகரிப்பதற்காக தேவையான மாத்திரத்தில் அமைச்சரவை பத்திரங்களை தயார் செய்து அதற்கேற்றவாறு தங்களை வசதிப்படுத்தி கொண்டார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளில் ஒருவர் கடந்த காலத்திலே என்ன செய்திருக்கின்றார்? மக்கள் COVID-19 பிரச்சனையால் வீடுகளிலே அடைபட்டு பொருளாதாரமற்ற நிலையிலே ஒருவேளை உணவு கூட உண்பதற்கு வேலைகளுக்கு சென்று உழைக்க முடியாமல் வீடுகளிலே முடங்கியிருந்த காலப்பகுதியிலே சொல்லாத துயரங்களை அனுபவித்த அந்த காலப்பகுதியிலே என்ன செய்திருந்தார்? 400 மில்லியனுக்கு மேலதிகமான நிதி தொகையிலே தன்னுடைய வீட்டினை அழகுபடுத்தி இருக்கின்றார், அலங்கரித்திருக்கின்றார், சௌகரியமாக்கி இருக்கின்றார். இது இதை எதுக்கு ஒத்ததாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. ரோம் நகரம் தீப்பற்றி எரிந்த போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தானாம். அதாவது அதில் கூறப்பட்ட கருத்து என்ன என்று சொன்னால், அந்த மக்கள் துன்பத்திலே இருக்கின்ற பொழுது அவன் இன்பமாக அனுபவித்தான். அவ்வகையான ஒரு நிலைப்பாடுதான் கடந்த காலத்திலே இருந்த ஜனாதிபதி தன்னுடைய வீட்டை, விஜயராம வீட்டை, ஏன் வீட்டையும் சொல்கிறேன், விஜயராம வீட்டினை 400 மில்லியன் ரூபாய் செலவிலே புனரமைத்திருந்தார். இதுதான் நீங்கள் மக்களுக்கு செய்த சேவையா? நான் உங்களுடன் கேட்க விரும்புகின்றேன். இங்கு இப்பொழுது அவர்களுக்காக வந்து இங்கு ஊதுகுழல் ஊதுகிறீர்கள். இந்த பணத்தினை அன்றைய தினம் கோவிட்டினால் வாடிய மக்களுக்கு அவர் கொடுத்திருந்தால் அல்லது அவர்களுக்குரிய நிவாரணமாக வழங்கியிருந்தால் நாங்கள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வகையான ஒரு பலவீனமான ஒரு சட்ட மூலம் எங்கள் நாட்டுக்கு தேவையில்லை. இந்த சட்ட மூலமாக வருகின்ற வரப்பிரசாதங்களை அனுபவிப்பதற்கு அவர் ஏதோ கடவுளும் இல்லை, மேலிருந்து குதித்தவரும் இல்லை, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி. மக்களினுடைய கஷ்டங்களை புரியாதவர்களாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு இவ்வகையான சட்ட மூலங்களை நீக்குவது அவசியமானது. அது மட்டுமா, இன்னொரு ஜனாதிபதி என்ன செய்தார்? தான் இருக்கின்ற காலப்பகுதியிலே தன்னுடைய வீட்டினை புனரமைப்பதற்காக சட்டமூலத்தை கொண்டு வந்தார். வீட்டினை 2 வீடுகளாக இருந்த வீட்டை புனரமைத்தார். புனரமைத்து என்ன சட்டமூலத்தை அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்தார். அது தான் பதவியில் இல்லாவிட்டாலும் அல்லது ஓய்வுக்கு சென்றாவிட்டாலும் இறக்கும் வரை தான் அந்த வீட்டை பயன்படுத்தக்கூடிய வகையில், சௌகரியமாக இருக்கக்கூடிய வகையிலே தனக்கு ஏற்றவாறு அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்து கொண்டார். இன்னொரு ஜனாதிபதி என்ன செய்கிறார்?
கோடிக்கணக்கான பெறுமதியான தன்னுடைய வீட்டை வாடகைக்கு விடுகின்றார். கோடிக்கணக்கில் வாடகைக்கு விட்டுவிட்டு அரசாங்கத்திடம் கையேந்துகின்றார், எனக்கு அரசாங்க வீடு வேண்டும் என்று. இதுதான் ஜனாதிபதிகள், நாட்டின் மக்களை நேசித்த ஜனாதிபதிகளுடைய உண்மையான கடமை உணர்வா? மக்கள் அனைத்தையும் உணர்வார்கள், மக்களுக்கு தெரியும். அதனால் தான் எங்களுடைய தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்து இன்று இந்த பாராளுமன்றத்திலே 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். வேறு ஒன்றுமல்ல. இவ்வகையாக தேவையற்றிருக்கின்ற ஆணிகள், தேவையற்றிருக்கின்ற ஆணிகளாக இருக்கின்ற இந்த இவ்வகையான சட்ட மூலங்களை நிச்சயமாக படிப்படியாக ஒவ்வொன்றாக புடுங்கி எறிவோம். எங்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் இந்த ஆணிகளை புடுங்கி எறிவோம். அதே போல உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டு மக்கள் வீடு வாசல்கள் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இன்றும் இருக்கின்றார்கள். எங்களுடைய வடபகுதியை எடுத்துக்கொண்டால் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு வீடு வாசல்களை இழந்த பல மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போல மலையக பகுதிகளிலே இருக்கின்ற மக்களுக்கான வீட்டு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டி இருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலே நாங்கள் இவ்வகையாக வீண்விரைய மக்களின் வியர்வை குருதி சிந்தி உழைக்கின்ற ஏழை மக்களினுடைய ஒவ்வொரு ரூபா ஒவ்வொரு சதமும் இனி வருகின்ற ஜனாதிபதியோ இனி வருகின்ற அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அந்த ஒவ்வொரு ரூபாவையும் செலவழிக்கும் பொழுது அவதானமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சட்ட மூலத்தை நீக்குவது பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்காலத்திலே எங்களுடைய மக்கள் தாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வசதி வாய்ப்புகளை செய்வதற்குரிய சட்ட மூலங்களை நாங்கள் நிச்சயமாக புதிதாக கொண்டு வருவோம். அதே போல எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்களிலே மிகுந்த கரிசனை உடையவர்களாக இருக்கின்றார். கடந்த காலங்களிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் வடபகுதிக்கு பிரயாணம் செய்கின்ற போது கடந்த கால ஜனாதிபதிகள் எவ்வாறு தங்களுடைய வரப்பிரசாதங்களை பயன்படுத்தினார்கள்? 2 உலங்குவாது யாழ்ப்பாணம் போவதற்கு 2 ஹெலிகாப்டர், வவுனியாவுக்கு வாரக்கு ஒரு ஹெலிகாப்டர், வவுனியாவில இருந்து ஜூசி கிரவுண்டுக்கு வாரக்கு இங்கே இருந்து கார் போகும், புல்லட் ப்ரூஃப் கார். இங்கே இருந்து பல லட்சம் செலவழித்து டிரான்ஸ்போர்ட்ல போய் அங்கே இருந்து 3 கிலோமீட்டர் போறதுக்கு போன மக்களோட பணத்தை வீண் விரயம் செய்த ஜனாதிபதிகளும் இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய ஜனாதிபதியை பொறுத்தவரையிலே அவர் எந்த ஒரு கண நேரமாவது மக்களுடைய பணத்தை வீண் விரயம் செய்வதை பற்றி சிந்திப்பது கிடையாது. தன்னுடைய வரப்பிரசாதங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக சேவை செய்கின்றார்கள். அதே போலத்தான் எங்களுடைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவ்வாறே இருக்கின்றார்கள். நாம் வர இருக்கிற காலங்களிலே நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்காக பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே வேளையிலே அவர்களது தேவைகளை இவ்வகையான தேவையற்ற வீண் விரயத்தை உட்படுத்தக்கூடிய அனைத்தையும் நீக்கிவிட்டு அதில் கிடைக்கின்ற வருமானங்களையும் நாங்கள் நிச்சயமாக மக்களுக்கு பயன்படுத்தி மக்கள் நலத்திட்டங்களுக்காக நாங்கள் அவற்றை பயன்படுத்துவோம்.
අවසන්.
அது மட்டுமல்லாமல் இங்கு ஒன்று கூற விரும்புகின்றேன். இங்கு எங்களுடைய அரசாங்கத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கு இனவாதம் இல்லை. எங்களுடைய ஜனாதிபதி கடந்த 2 வாரமாக அதே போல ஏனைய அமைச்சர்கள் அனைவரும் வடபகுதியிலே அக்கறை கொடுத்து சென்று அக்கறையாக இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை அங்கே நடைமுறைப்படுத்துகின்றோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
படிப்படியாக வடபகுதியிலே இருக்கின்ற பிரச்சனைகளை எங்களுடைய அரசாங்க காலத்திலே நாங்கள் நிச்சயமாக தீர்த்து வைப்போம். நாங்கள் இங்கு வெற்று வேட்டு வைப்பது கிடையாது. வெறுமனே யூடியூப்புக்காக நாங்கள் வியாபாரம் செய்வது கிடையாது. உண்மையை கதைக்கின்றோம், உண்மையை செய்வோம், நிச்சயமாகவே நடத்தி காட்டுவோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு சூழலை எங்களது ஆட்சி கால பகுதியிலே உருவாக்குவோம்.
අවසන්.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.